இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னாலே மிகப்பெரிய ஒரு எதிரி அப்படிங்கிற ஒரு உணர்வு தான் எல்லாருக்குமே இன்னி வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. இந்தியா பாகிஸ்தான் இடையே இப்போ நிலவி வரக்கூடிய கடுமையான ஒரு பதற்றம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்திருக்குன்னு தான் சொல்லணும். இந்த பதற்றத்தை சரி கட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்திய விமானப்படை தளபதி மற்றும் கடற்படை தளபதிக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு செய்யப்பட்டிருக்கு. இது குறித்து நம்ம விரிவாக பார்க்கலாம். கடந்த பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி நடந்த ஒரு சம்பவம் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தினது. இந்தியா முழுக்க மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தினதுன்னு தான் சொல்லணும். ஜம்மு காஷ்மீரில் புல்வாமா மாவட்டத்தில் ஜெய்ஷ் இ முகமது இயக்க தீவிரவாதிகள் தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தினதில் நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள், இந்தியாவை சேர்ந்த வீரர்கள் உயிரிழந்தாங்க. மிகப்பெரிய ஒரு சோகம் இந்தியா முழுக்க ஏற்பட்டது. எத்தனையோ பேர் அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தி பல்வேறு இடங்களில் மௌன ஊர்வலம் நடத்தினாங்க. இதை தொடர்ந்து இந்திய விமானப்படை நடத்திய பதிலடி தாக்குதல் அப்படிங்கிறது ஒரு சரியான பதிலடியாக கருதப்பட்டது. ஜெய்ஷ் இ முகமது இயக்க தீவிரவாத முகாம்கள் எல்லாமே அழிக்கப்பட்டன. இதை தாண்டி, எல்லை தாண்டி இந்திய விமானப்படை தாக்குதல் நடத்தினதை தொடர்ந்து பாகிஸ்தான் படையினர் இந்திய நிலைகள் மேலே மறுபடியும் தாக்குதல் நடத்தினாங்க. மேலும் இந்திய எல்லைக்குள் பாகிஸ்தான் விமானப்படை விமானங்கள் நுழைவதற்கான முயற்சிகளிலும் ஈடுபட்டாங்க. ஆனால் இந்திய விமானப்படையினர் அவங்களுக்கு சரியான ஒரு பதிலடி கொடுத்து அவங்கள திருப்பி அமுச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். உள்ளேயே நுழைய முடியாதபடிக்கு Abinandan அவர்களையும் பாகிஸ்தான் அரசாங்கம் சிறை வச்சிருந்தாங்க. இந்தியா கிட்ட எப்போ Abinandan அவர்கள் ஒப்படைக்கப்படுவாங்க அப்படிங்கிற கேள்வி எல்லார் மத்தியிலுமே இருந்துட்டு இருந்த சூழல்ல நேற்றைக்கு விங் கமாண்டர் Abinandan அவர்கள் இந்தியா கிட்ட ஒப்படைக்கப்பட்டாங்க. ஆனா Abinandan அவர்கள் இந்தியா கிட்ட ஒப்படைக்கப்பட்ட பிறகும் கூட இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இருக்கக்கூடிய பதற்றம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட குறைஞ்ச பாடில்லைன்னு தான் சொல்லணும். இந்திய விமானப்படையைச் சேர்ந்த தளபதியான ஏர் மார்ஷல் பி எஸ் டானாயோ மற்றும் கடற்படை தளபதியான அட்மிரல் சுனில் லன்பா ஆகிய ரெண்டு பேருக்கும் பாகிஸ்தானிலிருந்து தீவிரவாத அச்சுறுத்தல் அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு. இது பற்றின ஒரு முழுமையான ஆலோசனை, முழுமையான ஆய்வுக்கு பிறகு விமானப்படை மற்றும் கடற்படை தளபதிகளுக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விமானப்படை மற்றும் கடற்படை தளபதிகளுக்கு அந்தந்த படைகளுடைய கமாண்டோக்களாலையும் தொடர்ந்து பாதுகாப்பு வழங்கப்படும் அப்படின்னும், மத்திய மற்றும் மாநில பாதுகாப்பு அமைப்புகளால் புற பாதுகாப்பு வழங்கப்படும் அப்படின்னு அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ராணுவ தளபதி ஜெனரல் பிபின் ராவத் அப்படிங்கிறவங்களுக்கு ஏற்கனவே இசட் பிளஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அவங்கள தொடர்ந்து இந்த தளபதி மற்றும் கடற்படை தளபதிகளுக்கும் இப்போ பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு. அதுவும் இசட் பிளஸ் பாதுகாப்பு அப்படிங்கிறது தான் சொல்லணும். இந்த இந்தியா பாகிஸ்தான் அப்படிங்கிற அந்த பிரச்சனையில போன உயிர்கள் அப்படிங்கிறது இதோட போனதாகவே இருக்கட்டும், இனிமேல் அமைதி அப்படிங்கிறது நிலவணும் அப்படிங்கிறது தான் எல்லாருமே நினைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் ப்ளஸ் தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னா மறக்காம உடனடி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்மில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பல்வேறு வீடியோக்களையும் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.